அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு நாளா வீடியோ போட முடியல, இருந்தாலும் கடந்த வீடியோ நான் போட்டிருந்தப்போ ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு பேர் எனக்காக பார்த்து என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. இப்போவும் நம்ம போடுற வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நாம் இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் கடந்த வாரத்துல நடந்தது. இந்த டொமினிக் சேவியோ ஸ்கூல்ல ஒரு பையன், பதினோராம் வகுப்பு பையன் மர்மமான முறையில உயிரிழந்ததா இருக்கட்டும், ஒரு காவல்துறை துணை ஆய்வாளர், சிறப்பு துணை ஆய்வாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக இருக்கட்டும், எல்லாம் கடந்த வாரத்துல நடந்த முக்கிய சம்பவங்கள். ஆனா மானிட உலகுக்கு மிக தேவையான ஒரு மக்கள் கூட்டம் இன்னைக்கு அல்லோலப்படுது, கஷ்டப்படுது, கண்ணீர் வடிக்குது, வேதனைப்படுது. என்ன மானுட உலகுக்கே மிக தேவையான கூட்டம் அப்படின்னா, நம்மெல்லாம் வந்து டெய்லியும் காலையில இருந்து சாயங்காலம் வரலும் நைட்டு எல்லா நேரம் வீட்டில் இருக்கிறோம், ஆஃபீஸில் இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் காலையில எழுந்திரிச்சோன்னா என்ன செய்வோம்? வீட்டை கூட்டும். ஆஃபீஸுக்கு போனால் என்ன செய்வோம்? ஆஃபீஸை கூட்டி விடுங்க, பியூனை கூப்பிடுங்க, ஆஃபீஸை கூட்டணும், அவங்க ஒர்க் பண்ற அந்த கிளீனரை கூப்பிட்டு ஆஃபீஸை கூட்டுங்க, இதை பெஞ்செல்லாம் தொடங்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள நம்மளுடைய வேலை பார்க்குற நம்மளுடைய அலுவலகங்களுக்குள்ள குப்பை இருந்தாலே நமக்கு அது ஒத்துக்காது. இன்னும் அதுலேயும் நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தோம்னா கொஞ்சம் ஹையர் அஃபீஷியல்லாம் இருந்தா அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள வாங்க சார் வாங்க சார் கூப்பிட்டு சேர்லாம் தொடச்சு போட்டு உட்கார வைப்பாங்க. கடை முதலாளியா இருந்தால் கடை முதலாளி வர்றதுக்கு முன்னாடி அந்த கடையில் உள்ள பணியாளர்கள் போய் சேரை துடைக்கிறது, டேபிளை துடைக்கிறது பண்ணுவோம். சுத்தத்தை பெரிதும் பெருசாக விரும்புவோம், அதுல ஒன்றும் தவறு கிடையாது. அப்பேற்பட்ட சுத்தத்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு பரிசாக கொடுக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் இன்றைக்கு சேர்த்தா பதினோராவது நாளா போராட்டம் பண்ணி. என்ன இதுல விஷயம் அப்படின்னா, அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு இருக்கிற இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளமே தொடரணும், பணி நிரந்தரம் எங்களுக்கு வேணும், இதுதான் அவங்க சொல்றது. வேற எந்த ஒரு கோரிக்கையும் அவங்க வைக்கல. அதாவது நம்ம வீட்டுக்குள்ள குப்பை இருந்தாலே நமக்கு எரிச்சலா இருக்கும். தெருவுல குப்பை, என்ன அந்த குப்பை அள்ளுறவங்களாம் வரலையா அப்படின்னு நம்ம அவங்கள திட்டுறோம்.
அவங்களுடைய போராட்டத்தை போய் ஆதரிக்கிறதுக்கு நமக்கு யாருக்கும் வழி இல்லை, துப்பு இல்லை. நம்மளுடைய சுற்றுப்புறத்தை சுத்தமா நம்மளால வைக்க முடியல. செப்டி டேங்க் அடைச்சுக்கிட்டா உடனே கார்பரேஷன் ஆபீஸுக்கு போன் போடு, சாக்கடை அடைச்சுக்கிட்டா கார்பரேஷன் ஆபீஸுக்கு போன் போடு. அவர்களுடைய வாழ்க்கை நிலை, பொருளாதார நிலை இன்றைக்கு அடைபட்டு கிடக்கிறது. அதை சுத்தம் பண்றதுக்கு தமிழ்நாட்டுல ஒருத்தருக்கும் நாதி இணைஞ்ச. அதாவது நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, துப்புரவு பணி அது அவங்களுடைய பிரச்சனை. அப்படி இல்லை, அது அவங்களுடைய பிரச்சனை இல்லை. அவர்கள் இல்லை என்றால் நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைங்கிறது இப்ப இல்ல. நம்மளாம் சந்திரமுகி படம் பார்த்திருப்போமே, அதுல என்ன தெரியும், ரஜினிகாந்த் வருவாரு, நயன்தாரா வருவாங்க, பேய் படம், இதுதான் நமக்கு தெரியும். அதுல ஒரு கவிஞன் அழகா ஒரு லைன் எழுதியிருக்கார். நீங்களே அந்த லைனை கேளுங்க.
சாக்கடைக்குள் போய் சுத்தம் செய்யும் பேரு நாலு நாலு லீவு போட்ட நாரி போகும் ஊரு.
மிக தெளிவா அவர் எழுதியிருக்காரு. இந்த லைனை கேட்டாவது இப்ப இருக்கிற ஜெனரேஷன், ஜல்லிக்கட்டுக்கு இளைஞர்கள் எவ்வளவோ போராடுறாங்க, எல்லார் விஷயத்துக்கும் எவ்வளவோ போராடுறாங்க. ஆனா நம்மையும் நம்மளுடைய சுற்றுப்புறத்தையும் தூய்மையாகவும் அழகாகவும் வைத்திருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, பொருளாதாரத்துக்காக நமக்கு யாருக்கும் அக்கறை இல்லை. நம்ம யாரும் போய் போராடுறதும் இல்லை. அவங்க என்ன, எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் மணி சம்பளம் கொடுத்தாலே ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கோடி தான் ஆகுங்கிறாங்க. கவர்மெண்ட் இருநூத்தி எழுபது கோடியை ராம்கி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட்ல கொடுக்குது. இவங்க நம்மளுடைய முதல்வர் வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடுங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறார். இவங்கெல்லாம் அந்நிய மக்களா? இந்த விஜய் ஒரு படத்துல கேட்பாரு, இது அரசாங்கம் யாரு, அப்ப இந்த மக்கள் அரசாங்கத்துக்கு சொந்தமானவங்களே. அது மாதிரி அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்கணும்னா அப்ப இந்த மக்கள் அரசாங்கத்துக்கு சொந்தமானவங்க இல்லையா? என்ன தத்து கொடுக்குதா கவர்மெண்ட் இன்னொருத்தர் முதலாளி கிட்ட? ஒரு முதலாளி கிட்ட தன்னுடைய சொந்த மக்களை ஒரு அரசாங்கம் அடகு வைப்பது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? கல்வி, துப்புரவு தொழில், மருத்துவம், போக்குவரத்து, இப்படி எல்லாத்தையும் தனியார்கிட்ட விட்டோம். எனக்கு ஒரு விஷயம் புரியுது. ஒரு தனி நபர் ஒரு காரியத்தை சிறப்பா செஞ்சிடறாரு, ஒரு ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்தால ஏன் முடியல? சாராய கடையை மட்டும் அரசாங்கம் நடத்தும். இது என்னுடைய கேள்வி மட்டும் இல்லாம எல்லா மக்களுடைய கேள்வி இதாதான். என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு கார்பரேட் முதலாளி கிட்ட ஒருத்தர்கிட்ட வந்து அவங்க கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்கன்னா, முதலாளி ஒரு தனிநபர் சொல்றதுதான் அந்த மக்கள் எல்லாரும் கேட்கும். அவன் எட்டு மணிக்கு போனா எட்டு மணிக்கு வரணும், நைட் பத்து மணிக்கு வானா பத்து மணிக்கு போகணும், நைட் ரெண்டு மணிக்கு வானா நைட் ரெண்டு மணிக்கு வரணும். உனக்கு இந்த மாசம் சம்பளம் இவ்வளவுதான் அப்படின்னா அவ்வளவுதான் சம்பளம், நீ இதுக்கு லீவ் போட்ட அதுக்கு லீவ் போட்ட அப்படி பண்ண இப்படி பண்ண அட்டன்ஸ் இல்ல அது இல்ல இது இல்ல ஆயிரத்தெட்டு குறை சொல்லி அவன் ஆல்ரெடி பதினாறாயிரத்து சம்பளத்துக்கு தான் வாங்குறான். அதுல பதினாறாயிரத்தி முழுசா கொடுக்கணும் பன்னெண்டாயிரம். இதுல ஏதாவது மக்கள் எதிர்த்து பேசுனாங்கன்னா அவங்களுடைய அதாவது அவங்களுடைய ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டு குறைந்த சம்பளத்துக்கு யார் வர்றாங்களோ அவங்களை கூப்பிட்டு வட மாநிலத்திலிருந்தோ எங்க இருந்தோ ஆட்களை கூட்டிட்டு வந்து சுத்தம் பண்ணு. இப்ப கூட ரீசெண்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வடவர்கள் ஒரு தமிழ்நாட்டு தமிழனை அடிச்சு கொன்னதை நம்ம எல்லாம் பார்த்தோம். திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரம் ஒரு அம்மா சொல்லும்போது எங்களுக்கு நிரந்தரம் கூட வேண்டாங்க, இதே இருபத்தி மூணாயிரத்துல நாங்க தொடர்றோம், அதுக்காக எங்களுக்கு உதவி செய்யுங்க. யாருமே வரமாட்டாங்க. சம்பந்தப்பட்ட அமைச்சர் வரல, சம்பந்தமே இல்லாத அமைச்சர் வரல. கேட்டா அந்த ஊர்க்கார அமைச்சர் அவரு, அந்த பகு எந்த பகுதியில போராட்டம் நடக்குதோ அந்த பகுதியினுடைய அமைச்சர் அவரு அப்படிங்கிறார். சரி, அவங்க எல்லாம் தான் வரல, எதிர்கட்சி வருதா அப்படின்னா அவங்களையும் தான். இதுக்கடையில புலி உருமுது புலி உருமுது வேட்டைக்காரன் வர்றதை பார்த்துட்டு விஜய் வந்துருவாருன்னு பார்த்தா, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா நானே என் பேச்ச கேட்க மாட்டேன்னு வந்து போராட்ட களத்துல குதிச்சிருவாருன்னா அவரையும் கவர்மெண்ட் என்ன செய்து போராடுறவங்களை நாங்க கைது பண்ண போறோம்னு மிரட்டு. விஜய் வந்து புலியில வசனம்ல நான் உங்களுக்கு உங்களை ஆள பிறந்தவன் இல்ல, மக்களுக்காக வாழ பிறந்தவன். எங்க அவர் வாழ்றாருன்னு தெரியும். நீலாங்கர பங்களால வாழ்றாரா இல்ல ஃபாரின்ல வாழ்றாரா இல்ல எங்க வாழ்றாருன்னு தெரியல. இப்போதைக்கு அவர் ஒரு அரசியல் கட்சியை வச்சிருக்காரு. நான் உன்னோட ஒன்னா லக்கேஜாலாம் வரல ப்ரோ அப்படின்னு பேசினாரு. அவருடைய வீட்டை கிளீன் பண்றதுக்கும் இதே துப்புரவு பணியாளர்கள் தானே வரணும். அவருடைய வீட்டு கழிவுநீர் கால்வாயை கிளீன் பண்றதுக்கு இதே துப்புரவு பணியாளர்கள் தானே வரணும். வேட்டைக்காரங்கள ஒரு வசனம் பேசியிருப்பாரு, சாக்கடை ஆள்றவன் சொல்லலாம் காலரை தூக்கிட்டு கவர்மெண்ட் சர்வெண்ட்னு, ஏன்னா அவன் அசுத்தமா இருக்கிற நாட்டை சுத்தப்படுத்துறான்னு. அந்த டைலாக் அவருக்கு மறந்து போச்சா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? கட்சி ஆரம்பிச்சாரு, மாநாடு போட்டாரு, ரெண்டு மூணு இடத்துல ரோட் ஷோ நடத்தினாரு, அப்புறம் ஒரே ஒரு ஒரு நிமிஷம் பத்திரிகையில பேட்டி கொடுத்தாரு. எங்க போனாரு? கவின் மர்டர் விஷயத்துல பேசல. ஏன்? ஒரு ஜாதி ஓட்டு போயிரும்ன்ற பயமா? இல்ல துப்புரவு பணியாளர்களோட ஒப்புரவாயிட்டா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நமக்கு நெருக்கடி வரும்ங்கிற அச்சமா? ஏதோ ஒரு தடுக்குது. சினிமால பக்கம் பக்கமா வசனம் பேசுறாரு, நேரடியா பணியாளர்களுடைய பக்கம் கூட வரலையே. ஏன் அவருக்கு விஷயம் தெரியாதா? கேள்விப்படலையா? என்ன பண்ணி அவங்க கட்சி அவருதான் கேள்விப்படல, ஏதோ ஒரு அவர் கட்சியில இருக்கிற ஒரு ஆள் அனுப்பி விடலாம், ஒரு அறிக்கை விடலாம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே. மக்களோடு கூட்டணி அமைக்கிறவர்கள் தான் ஆட்சிக்கு வர முடியும். மக்களோடு மக்களாய் நிற்கிறவர்கள் தான் மக்களுடைய தலைவர்களாக மதிக்கப்படுவார்கள். எங்கேயோ இருந்துகிட்டு வந்து நேரா சிஎம் சீட்டுக்கு போனோம்னா எதானே ஓப்பா இருக்கு, ஏறி நேரா சிஎம் சீட்ல போய் உட்காந்து. சரி, அப்படியே ஒரு சிஎம் ஆயிடுறாரு. மக்களுடைய பிரச்சனைகள் தெரியாம ஒரு சிஎம் ஆகி என்ன பிரயோஜனம்? ஒவ்வொரு விஜய் ரசிகர்களுக்கும் இந்த கேள்வி வரணும். அது மட்டும் இல்ல, ஒரு அம்மா சொல்றாங்க, விவசாயிகள் சேத்துல கை வச்சாதான் நம்ம எல்லாருக்கும் சோறு, நாங்க குப்பையில கை வச்சாதாங்க எங்களுக்கு சோறு. நம்ம ஒரு குப்பையை நம்மளால அகற்ற முடியுமா? ஒரு செப்டி டேங்க் கழிவுநீர் கால்வாயில எத்தனையோ பேரு விஷவாயு தாக்கி இறந்துட்டாங்க, விஷவாயு தாக்கி இறந்து அவங்களும் நம்மள மாதிரி மனிதர்கள் தானே. அவங்க உடம்பையும் கீ கீறி பார்த்தா சகப்பு கலர்ல தானே ரத்தம் வருது. அவங்களுக்கும் நம்மள மாதிரி கண்ணு காது மூக்கு எல்லாம் இருக்கு, உணர்வு இருக்கு, சுவாசிக்கிற நாசி இருக்கு. அவங்களுக்கும் குப்பைன்னா பேட் ஸ்மெல் அடிக்கதான் செய்யும். ஏன்னா அவங்க மட்டும் என்ன குப்பையை அள்ளுறதுக்குன்னே பிறந்து வந்தவங்களா? இல்லையே. ஒரு அம்மாலாம் சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் ஆணியெல்லாம் என் கையில குத்தி குத்தி எவ்வளவு காயமா இருக்கு. அம்மா எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் சம்பளமே தொடர்ந்தா கூட போதும், எங்களை கைது பண்ணிடுவேன் கைது பண்ணிடுவேன் மிரட்டுறாங்க. நாங்க பாத்ரூம் போறது கூட வழி இல்லாம பாத்ரூம் எல்லாம் பூட்டி வச்சுட்டாங்க. அவங்க பாத்ரூம் கிளீன் பண்ணலாம், இங்க எவனும் பாத்ரூம் போக முடியாது தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா பாத்ரூம் நீங்க நீங்களே கிளீன் பண்ணிடுவீங்களா? அவ்வளவு நல்லவங்களாடா நீங்கெல்லாம். எந்திரங்களை வைத்து செய்ய வேண்டிய காரியங்களை மனுஷனை வச்சு செஞ்சுட்டு இருக்கிறோம். மனுஷனை வச்சு செய்ய வேண்டிய காரியங்களை எந்திரங்களை கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வெங்காயம் வெட்டுறதுக்கு மிஷினு, சப்பாத்தி போடுறதுக்கு மிஷினு, இட்லி சுடுறதுக்கு மிஷினு, எல்லாத்துக்கும் மிஷினு. குப்பை அள்ளுறதுக்கு செப்டி டேங்க் அள்ளுறதுக்கு மட்டும் மிஷின் வராதாடா உங்களுக்கு? இல்ல வந்து அதை பயன்படுத்தினாதான் உங்களுக்கு என்ன?
கார்பரேஷனில் உள்ள உயர் அதிகாரிகளை நம்ம குறை சொல்லல. துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரத்தை கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஆகவே இது துப்புரவு பணியாளர்கள் மட்டும் இதுல பாதிக்கப்படல. துப்புரவு இல்லை என்றால் ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்படுவோம். கொரோனா லீவ்ல நம்மளாம் இழுத்து போத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்திருந்தோமே, அவங்க எல்லாம் போயிட்டு கொசு மருந்து அடிச்சு சானிடைசர் அடிச்சு ஒவ்வொரு வீதியும் சுத்தம் பண்ணி கொசு வந்தா கொசு மருந்து அடிக்கிறதுல இருந்து ஏதாவது டெங்கு மலேரியா வந்தா வந்து வீடு வீட்டுக்கு ட்ரம்மை திறந்து அண்டாவை திறந்து மருந்து ஊத்தி இவ்வளவு காரியங்களை துப்புரவு பணியாளர்கள் செய்யறாங்க. நம்ம வாட்டிலே பல்லு விளக்கலன்னா நம்ம வாய் நாறுதே, துப்புரவு பணியாளர்கள் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை நாறிடும். அவங்களுடைய வேதனை என்னன்றது நீங்களே கேளுங்க.
சொல்றோம். பதிலே சொல்ல மாட்டாங்க. வராங்க போறாங்க, மேயர் பிரியா சேகர் பாபு எல்லாம் வராங்க, மூணு மணிக்கு போறாங்க. இன்னும் இருக்கிற பேருக்கு நம்ம பதில் சொல்ல மாட்டாங்க ஐயா. நீங்க தயவு செஞ்சு அவர்கிட்ட பேசி எங்க நிரந்தரப்படுங்க. கான்ட்ராக்ட்ல கூட இந்த கான்ட்ராக்ட் வேணாம், என்ன பர்க்க விரும்புறோம்.
ஆகவே இந்த போராட்டத்துக்கு யாருதான் கை கொடுப்பான்னு பார்த்தா சூரியனும் மங்களா இருக்கு. இது இலையுதிர் காலம் இல்லையா, ஆடி மாசம், இலையும் பூரா கொட்டி போச்சு. அது ஒன்றும் நிழல் தர மாதிரி தெரியல. அதாவது ரெண்டு மூணு நாளா ஆஹ் மழை வருது, அதான் சூரியன்லாம் வரல, மேகமூட்டமா இருக்குல்ல, அதான் சொன்னேன். ஆடி மாசம் காத்து அடிக்குது, இலையெல்லாம் கொட்டி போயிருதுல, அதான் சொன்னேன். ஆஹ் விவசாயிகள் தான் சோறு எப்பயுமே போடுவாங்க, போட்டுட்டு இருக்கிறாங்க. புலி வேட்டை தான் எல்லா இடத்துலயும் நடக்கும். இது இது சி மானோட வேட்டை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணும். நாம் ஒவ்வொருவரும் நம்மால் முடிந்த ஆஹ் ஒரு அதாவது என்ன சொல்றது ஒத்துழைப்பை அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வழங்கணும். அப்பதான் அவங்களுடைய வாழ்வாதாரம் நம்ம நல்லா இருக்கும். அவங்களுடைய வாழ்வாதாரம் நன்றாக இருந்தால்தான், அவர்கள் துப்புரவு பணியாளர்களாக இருந்தால்தான் நாம இங்க அயன் பண்ணி மாட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு போக முடியும். அதனால துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் வெற்றி அடைய வேண்டும். அரசாங்கம் உடனடியாக இந்த விஷயத்துல தலையிட்டு அவர்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து பரிசீலித்துங்கிறத விட அவர்கள் கேட்கிற கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் மேம்படுவதற்கு நாம் ஒத்துழைப்பது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கடமையாகவும் இருப்பது. நம்முடைய கடமையை செய்வோம். நன்றி.